நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். என்னதான் விஜய் அரசியல் வந்தாலும் சீமானவர்களோட அரசியலை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றதுக்கு ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமானவர்களோட புகைப்படத்தை அச்சு அசலாக வரைஞ்சி பள்ளி மாணவர் வந்து பயங்கரமான ஒரு சாதனை படுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமானவர்களோட நமது சின்னம் விவசாய சின்னம் அவரோட புகைப்படம் தான் அது. அந்த புகைப்படத்தை மிக பெருசாக, அதாவது வந்து ஏற்கலப்பையில் இருக்கும் விவசாயியின் மணல் சிற்பத்தை தத்ரூபமாக வடிவமைத்த அரசு பள்ளி மாணவர் ஸ்ரீராமுக்கு பாராட்டு அப்படின்ற ஒரு செய்தி தான். நாம் தமிழர் கட்சி எவ்வளவு எவ்வளவு பேர் சொன்னாங்க, விஜய் வந்தா நாம் தமிழர் கட்சி இருக்காது, அவ்வளவுதான், அவங்க பயப்பட்டாரு சீமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வாய்கள் பேசிச்சு. அந்த வாய்கள்லாம் எங்க இருக்குன்னே தெரியல. ஆனா சீமானவர்கள் அவரோட அரசியல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள் ஓட்டு சீமானவர்களுக்கு அப்படியே வந்துடுச்சு, ஒரு பக்கம் என்னடான்னா முஸ்லீம் ஓட்டுகள் சீமானுக்கு வந்துடுச்சு. எல்லா பக்கத்துல இருந்துமே சீமானவர்களுக்கு சரியான ஆதரவு வந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இந்த நிலையில வந்து அரசு பள்ளி மாணவர்கள் கள்ளக்குறிச்சி திருக்கோயிலில் ஏற்கலப்பையுடன் இருக்கும் விவசாயி மணல் சிற்பத்தை தத்ரூபமாக வடிவமைத்த அரசு பள்ளி மாணவர் ஸ்ரீராமுக்கு பாராட்டு. இவர் பிரபல பகுதி நேர ஓவிய ஆசிரியர் செல்வத்தின் மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை போட்டிருக்காங்க. எனவே பயங்கர மகிழ்ச்சியான விஷயம், சீமானவர்கள் ஒரு ஒரு மாணவர்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா வந்து இப்ப இருக்கிற மாணவர்கள்லாம் விஜய் போட்டோ வரையறது தான் வேலையா வச்சிருப்பாங்க. ஆனா இவர் இப்படி வரைஞ்சது வந்து ரொம்பவே மகிழ்ச்சியை தருது அப்படின்னே சொல்லலாம். எனவே வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது. வாழ்த்துக்கள் தம்பி, இன்னும் நிறைய சாதனைகள் நீங்க பண்ணணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.